வணக்கம், வாழ்க வளமுடன். டெய்லி லேர்னிங்கிற தலைப்பில் இப்போ ஒரு சிறு பதிவு. மருந்துகள் தான் டாக்டர்கிட்ட போனால் மருந்து கொடுக்குறாரு இல்லையா? அப்படி மருந்து கொடுக்கறதுனால அவரை மெடிசனர் தானே கூப்பிடணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு டேபிள் க்ளீன் பண்ணுறவர் க்ளீனர்னு கூப்பிட்றோம். லாரியை க்ளீன் பண்ணுறவர் லாரி க்ளீனர், லாரியை ஓட்டுறவர் லாரி டிரைவருங்கிறோம். அந்த மாதிரி மருந்துகள் தருவதால் அவரை மெடிசனர் என்று டாக்டரை கூப்பிடாமல், அதே போல் ஆப்ரேஷன் செய்கிறவங்கள ஆப்ரேட்டர் என்று சொல்லாமல் டாக்டர் என்று மருத்துவர்களை அழைப்பது ஏன் ஒரு கேள்வியை கேட்டோம்னா, அடிப்படையில் டாக்டர் என்றால் கற்றுக் கொடுப்பவர், டு டீச் என்று தான் பொருள். குறிப்பாக கிறிஸ்துவ மத கோட்பாடுகளை படித்து தெரியவர்களே டாக்டர் என்று முதலில் அழைக்கப்பட்டார்கள். பிறகுதான் மருத்துவத்திற்கு இந்த பெயர் போனது. அந்த காலத்தில் இயற்கை வைத்தியம் செய்து நோயின்றி வாழ்வது எப்படி என்று கற்றுக் கொடுத்தவர்களுக்கு பொருத்தமான பெயர் இந்த டாக்டர். பிரெஞ்சு மொழியில் டு டீச் என்பதற்கு டியூசர் என்ன ஒரு சொல் இருக்குது, டிஓசிஇஆர்இ. இதை டியூசர்னு படிக்கலாம், டியூகேர்னு படிக்கலாம். நம்ம உச்சரிப்பு பொறுத்து. டியூசர்லிருந்து வந்த ஆங்கில சொல் தான் டாக்டர். கப்பலில் சமையல் செய்கிறவர் பெயர் கூட டாக்டர் தான். ஒரு காலத்தில் பெண் மருத்துவர்களை டாக்டரஸ் என்று தான் அழைத்தார்கள். இதெல்லாம் உங்களுக்கு நான் படித்து தெரிந்ததை உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் டாக்டர் என்ன டு டீச், கற்றுக் கொடுப்பவர் என்று ஒரு பொருள், உண்மையான பொருள் அப்படி தான் இருந்திருக்குது. இந்த டாக்டர்ங்கிறது இப்போ யாராவது கற்றுக் கொடுக்குறாங்களா என்ன அது வேறு விஷயம். நம்மளை உத்து பார்க்குறது கூட கிடையாதுங்கிறது வருத்தப்பட வேண்டிய விஷயம். ஆனால் டாக்டருங்கிறதுக்கான மீனிங்கை நமது பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. வாழ்க வளமுடன்.